Welcome to special Cooks eighty seven. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து ஹெல்த்தியான ரெசிபிஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்குங்க. அதை வந்து மைல்டாக வந்து ஸ்டவ்வை வந்து சிம்மிலே வச்சுக்கிட்டு ரோஸ்ட்டு பண்ணணும். ஸோ அப்போ தான் வந்து கருக விடாமல் இருக்கும். பொட்டுக்கடலை கருகிடுச்சுன்னா ரொம்ப டேஸ்ட் மாறிடும். நல்லா ரோஸ்ட்டு பண்ண பிறகு ஒரு தனி பவுலில் போட்டு ஆற விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சேம் குவான்டிட்டி கால் கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கோங்க, அதாவது நிலக்கடலை. இதையும் வந்து அதே சாஸ்பேனில் வந்து நல்லா பொன்னிறமாக நல்லா வறுத்து எடுக்கணும். சேம் வந்து என்ன பண்ணணும்னா வந்து ரொம்ப கருக விடாமல் சேமாக அதே பொன்னிறமாக வந்து நல்லா வறுத்து எடுத்தால் தான் அந்த தோல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த சூட்டுலேயே வந்து அந்த தோலெல்லாம் ஈஸியாக வந்து நீக்கிடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிஸ் இது. ஹை ப்ரோட்டீன் ஃபைபர் உள்ளது. குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப அதிகப்படியான ஒரு ஊட்டச்சத்து. ஈவினிங் டைமில் நீங்கள் வந்து பொரிச்சு எண்ணெய் எண்ணெய் பலகாரம் இல்லாமல் இந்த மாதிரி வந்து ஹெல்த்தியாக நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த வேர்க்கடலை நல்லா பொன்னிறமாக வறுத்துட்ட பிறகு ஒரு தனி பிளேட்டில் போட்டு ஆற விட்டுட்டு நம்ம வந்து அப் அதுக்கப்புறமா அடுத்த ஸ்டெப்பு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மூணாவது ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா ரவையை வந்து ஒரு கால் கப் அளவுக்கு எடுத்துக்குங்க. சேம் குவான்டிட்டி, எல்லாமே சேம் குவான்டிட்டியாக தான் இருக்கணும். ஸோ அந்த டிட்டர்மினேஷன் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ எடுத்துக்குங்க. நல்லா சாஸ்பேனில் வந்து ரவையை போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். கீலே வந்து நல்லா நெய்யிலே போட்டு அந்த ரவையை ரோஸ்ட் பண்ணாதான் கருகாமல் இருக்கும். ஸோ அதனால் வந்து அந்த சுவையும் வந்து ரொம்ப அதிகமாகவும் இருக்கும், சாப்பிடும் போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நெய் வந்து ரவையில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரோஸ்ட் பண்ணி எடுக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த ஆறுன பொட்டுக்கடலையும் வேறுகடலையும் நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலையை வந்து இப்போ நம்ம சாஃப்டாக நல்லா பவுட்ரு கன்சிடென்ஸில் வந்து வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. பார்த்திங்கன்னா நல்லா வந்து பொட்டுக்கடலையே அ அரைச்சி எடுத்தாச்சு, ரவையில் சேர்த்துக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா சேம் அதே போல் தான் நிலக்கடலையை வந்து நல்லா கொரகொரப்பாக நல்லா அரைச்சி மூணுத்தையும் வந்து மூணுத்தையும் சேர்ந்து தான் நம்ம நல்லா கிளறி விடணும். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து அடுத்த ஸ்டெப் என்ன நம்ம பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஆற விட்டுட்டு சூப்பராக வந்து இந்த கன்சிஸ்டன்சி வந்து நல்லா அரைச்சி கொண்டு வந்திருக்கோம். ஸோ அதே போல் தான் செய்யணும். பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது கிராம் வந்து வெல்லம் எடுத்துக்கோங்க. ரொம்ப பாகு காய்ச்சக்கூடாது, மீடியமாக நல்லா அந்த வெல்லம் வந்து கரையிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. ஸோ இதுக்கு இடையில ஏலக்காய் நாலு ஏலக்காய் நல்லா தட்டி இதில் சேர்த்துக்குங்க.
நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த வெல்லம் வந்து ஃபில்ட்ரு பண்ணணும். ஏன்னா அதில் தூசி கல் மண் இருக்கிறதுனால நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு தனி பவுலில் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நல்லா கனமான அதே சாஸ்பேனில் வந்து நல்லா கொதிக்க கொதித்த வெல்லத்தை நம்ம இதில் வந்து போட்டு இந்த மூணுத்தையும் வெல் அந்த பொட்டுக்கடலை வேர்க்கடலை ரவையும் நல்லா போட்டு கிண்டி எடுக்க போகிறோம். நல்லா திக்காக இருக்கணும். இந்த மாவு வந்து நல்லா திக்காக இருக்கணும். சப்பாத்தி மாவு பதத்தில் நல்லா கிண்டி விடணும். அந்த அளவுக்கு நல்லா திக்காக நல்லா ஆற விடணும். ஸோ உள்ளங்கையில் வச்சு ஒரு உருண்டையாக எடுத்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு தான் ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ இப்போ பார்க்குறீங்க தெரியுமா, அதே போல் தான் நீங்கள் செஞ்சு எடுத்து சாப்பிட்டீங்கன்னா குழந்தைங்க சுட சுட சாப்பிட்டீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க பத்து கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து இதில் டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிஸு. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. என்ன எண்ணெய் பலகாரம் அதிகமாக இல்லாமல், சுகர் அதிகமாக இல்லாமல், ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா தான் குழந்தைங்களுக்கு நல்ல ஊட்டச்சத்து, எனர்ஜெட்டிக்காக இருக்கும், போன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ இதே போல் செஞ்சு கொடுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இட்லி பாத்திரத்தெல்லாம் வச்சு ஸ்டீம் பண்ணி எடுக்கிறேன். ஸோ அதில் வந்து லைட்டாக எண்ணெய் லைட்டாக வந்து நெய் தடவி விட்டுட்டு உள்ளங்கையில் வச்சு நல்லா ரவுண்டு ஷேப்பில் பிடிச்சி நல்லா ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா அடியில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்டீம் பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருந்துச்சு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். ஸோ நான் செஞ்சு பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் கொடுத்தேன், ரொம்ப கேட்டு வாங்கி சாப்பிட்டாங்க, நல்லா இருந்துச்சு. ஸோ இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், செஞ்சு பாருங்கள். உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு செஞ்சு பார்த்துட்டு ஹெல்த்தியான ரெசிபிஸாக இருக்கும். ஸோ வந்து நல்ல ஹை ப்ரோட்டீன் ஹை ஃபைபர் உள்ளது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு உடச்சி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்கும். நம்ம ரவையில் செஞ்சோமான்னு கூட தெரியாது, அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா செஞ்சு வச்சுட்டு இது ஒரு ஒரு த்ரீ டேஸ்க்கு இல்லை ஒன் வீக்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சு சாப்பிட்லாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து நல்லாயிருக்கும். So thank you for வாட்சிங். Keep supporters. So என்னோடய சேனல் subscribe பண்ண அனைத்து மக்களுக்கும் நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.